வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் செயின் பறிப்பு, கோவில் உண்டியல் திருட்டு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய இரண்டு பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் செயின் பறிப்பு மற்றும் பல்வேறு கோயில் உண்டியல் திருட்டு வழக்குகளில் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய ஜெயங்கொண்டம் காவல் ஆய்வாளர் ராமராஜன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு கொள்ளையர்களை தீவிரமாக தேடி வந்தனர். அரியலூர் மாவட்டம் மட்டுமல்லாது கடலூர் மாவட்டம் நெய்வேலி, முத்தாண்டிக்குப்பம், கடாலம்புலியூர் காவல் நிலைய பகுதியில் உள்ள கோவில்களின் உண்டியலை உடைப்பது, நகைகளை திருடுவது போன்ற தொடர் திருட்டில் ஈடுபட்டபோது சிசிடிவி கேமராவில் பதிவான புகைப்படத்தை கொண்டு விசாரணை செய்தனர். விசாரணையில் புகைப்படத்தில் இருப்பவர் அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பியை சேர்ந்த தமிழ் பாரதி என தெரியவந்தது. தமிழ் பாரதியை தீவிரமாக தனிப்படை போலீசார் தேடி வந்த நிலையில் தமிழ் பாரதியை போலீசார் இன்று கைது செய்தனர். மேலும் அவனிடமிருந்து மூன்று இருசக்கர வாகனங்கள் மற்றும் குற்ற வழக்குகளில் தொடர்புடைய பதினாறு சவரன் நகையும் மீட்டனர். அவனுடன் தொடர்புடைய பூமுடையான் குடிகாடு கிராமத்தை சேர்ந்த ராஜேஷ் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் கடலூர் மாவட்டத்தில் திருடிய நகைகளை முந்திரிக்காட்டில் மறைத்து வைத்துக் கொண்டு கடந்த மூன்று மாத காலமாக முந்திரிக்காட்டிலேயே மறைந்து வாழ்ந்து வந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. ஏற்கனவே தமிழ் பாரதிக்கு அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம், மீன்சுருட்டி, ஆண்டிமடம், உடையார்பாளையம், இரும்புலிக்குறிச்சி, செந்துறை, அரியலூர் ஆகிய காவல் நிலையங்களில் இருபத்தி ரெண்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன். வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் செயின் பறிப்பு, கோவில் உண்டியல் திருட்டு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய இரண்டு பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரிய.